திரு ஸ்டாலினா அடிக்கடி சொல்லுவார் விசால சென்றர் விசால சென்றல் அப்படி விசால சென்றவர்கள இருக்கிறாங்க மூத்த அமைச்சர் இருக்கிறாங்க மூத்த நிர்வாகிகள் இருக்கிறாங்க அனுபவம் வாய்ந்தவர்கள் அமைச்சராக இருந்து நாற்றழப்பை தெரிந்தவர்கள் அவர்களுக்கெல்லாம் துணை அமைச்சர் வழங்கவே இல்லையே ஆனால் திரு கருணாநிதி குடும்பத்திலே பிறந்தவர்களுக்கு தான் முதலமைச்சர் என்ற மிகப்பெரிய பெரிய பதவி கிடைக்கும் என்ற சூழ்நிலை தற்போது தமிழகத்தில் நிலவுகிறது திரு கருணாநிதி அவர்கள் இருந்தார்கள் அவருக்கு பின்பு திரு ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கிறார் இப்பொழுது திரு உதயநிதி அவர்கள் துணை முதலமைச்சராக இருக்கிறார் இன்னும் சொல்ல போனால் திரு ஸ்டாலின் இருக்கின்ற அமைச்சர்களே திரு உதயநிதியினுடைய மகன் இன்பத்தை வந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்று சொல்லுகின்ற அளவுக்கு அடிமையாக இருக்கின்ற காட்சிதான் திமுகவில் பார்க்கின்றது சார் அவங்க தரப்புல பல்வேறு முன்னுதாரணங்கள் வைக்கிறாங்களே இப்போ பாஜக திடீர்னு அண்ணாமலையை கொண்டு வந்தாங்க அதே போல் எம்ஜிஆர் இறப்புக்கு பிறகு ஜானகவர்கள் உடனடியாக கொண்டு வரப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி பல்வேறு உதாரணங்கள் வைக்கிறாங்க வெவ்வேறு வேறு தான் அண்ணாமலைங்கிறது அவர் ஒன்றா அரசியல் வாரிசு கிடையாது ஆனால் திரு ஸ்டாலின் அவர்கள் யார் திரு கருணாநிதி அவருடைய மகன் உதயநிதி திரு கருணாநிதியுடைய பேரன் ஸ்டாலினுடைய மகன் வாரிசு அரசியல் அதே வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இந்த வாரிசு அரசியலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பார்கள் மக்கள் அது மன்னர் பரம்பரை போல் ஆகிவிட்டது ஆட்சி அதிகாரம் ஒரு குடும்பத்திலே சிக்கி தமிழகம் சின்னப்புண்ணம் ஆவதற்கு மக்கள் ஒருபோதும் இடமளிக்க மாட்டார்கள் என்று நான் நினைக்கின்றேன் கருதுகிறேன்